என்னக்கா அப்போ நான் கேட்குறேன் அவங்ககிட்ட, இந்த மாதிரி சொன்னீங்களே, அம்மா சொல்லியிருக்காங்க கிடைக்கும்னு சொல்லியிருக்கீங்களே, இந்த மாதிரி நம்மளை அலைய விடுதே எப்படி எப்படி? இல்லைம்மா, அம்மா சொன்னால் கட்டாயம் அது கிடைக்கும், இருக்கும், வாங்க கட்டாயம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி ஃபுல்லாகவே நாங்களும் எவ்வளவோ இடத்துல தேடுறோம். ஒரு தனி நபர், ஒரு பையன் வந்து பைக்கிலே கூட்டிகிட்டு போய் அந்த சுவாமி மலையை சுற்றி தயார் பண்ணுற கடை ஃபுல்லாகவே காட்டிட்டாப்புல, எங்கேயுமே கிடைக்கல. நான் எனக்கு மனசு தோண்டு போச்சு.
இந்த சிலை பார்க்கும்போதுமே வந்து கொஞ்சம் ரொம்ப பழமையான சிலை அப்படிங்கிற மாதிரி, இது கோயில் ஆரம்பித்த புதுசில் இது நிறுவப்பட்ட சிலைங்க.
அவங்க இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அதாவது எப்படின்னா, அம்பாள் வந்து ஆதிசக்தியாக மேலே இருந்து வந்தாலும் இந்த இடத்த சூஸ் பண்ணும்போது தேர்வு பண்ணியிருந்தாங்கல்ல, அப்போ தேர்வு பண்ணும்போது அப்போ இதை வாங்க போகணும்னா ஏற்கனவே இது செஞ்சு 3 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல இருக்குன்னு இடம்லாம் சொல்லலை, ஆனால் அவங்க சொன்னது வந்து கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா நீ போகும்போது மகாமக குளத்தில் தீர்த்தம் ஆடித்தான் நீ அங்கே போகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சிலை செய்யணுங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் இருக்கும். ஆனால் இந்த சிலையை வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா 5 மணி நேரத்தில் உருவாக்குறாங்க.
5 மணி நேரத்தில் உருவாக்கப்பட்டது.
5 மணி நேரத்தில் 10 பேர் சேர்ந்து இதை நாங்கள் உருவாக்கியே தீர்வோம் அப்படின்னு சொல்லி அதை உருவாக்கி கொடுத்தது சிற்பிகள் சேர்ந்து உருவாக்கி கொடுத்தது தான். ஏன் அம்பாளுக்கு எதிர்பக்கம் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்கக்கிட்ட போய் கனவுல சொல்லி நான் தனியாக இருக்கேன், எனக்கு 2 மனைவிகளோட எனக்கு வேணும், முருகன் மட்டும்தான் இருந்தார்.
முதல் வச்சிருந்தது முருகர் சிலை மட்டும்தான்.
அவங்கக்கிட்ட போய் சொல்லி தான் அவங்க ஏற்பாடில் தான் அந்த வள்ளி தெய்வானையை வாங்கிட்டு வந்து வச்சு அதை நாங்கள் சிறப்பாக இப்போ பூஜை விசாகம்.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம கூட நேர்காணலில் ஒரு சிறப்பான நபர் வந்து இணைஞ்சிருக்கிறார். யாருன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் உள்ள ஆதிகோடி பீடத்தினுடைய பீடாதிபதி திரு மாரிமுத்து சுவாமிகள். வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
நம்ம கோயிலில் எந்தெந்த இடங்கள் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வரிசையாக போய் பார்ப்போம். இது எப்பங்கய்யா கிடைச்சது இந்த ஒரு சட்டைங்கிறது?
இந்த சட்டங்கையா அதில் போட்டிருப்பேன் நான். 1/1/2017 அன்னைக்கு புத்தாண்டு அன்னைக்கு சன்னதியை திறந்து ஐயாவுக்கு விளக்கேற்றணும்னு போகையில் உள்ளுக்குள்ள நிறைய நுரைகளாகவும் ஒரு ஸ்ப்ரிங்கு மாதிரி இது இருந்துச்சுங்க. அப்படி என்னென்னு எடுத்து பார்த்தா கரெக்டாக பாருங்கள், உங்களுக்கு இந்த கண்ணில் இருந்து வால் என்ட்ரி வரைக்கும் எதுக்குமே பிய்யாமல் அப்படியே அங்கே காட்சி கொடுத்துச்சு.
இது சன்னதிக்குள்ளேயே இருந்துச்சு.
சன்னதிக்கு உள்ளேயே 1/1/2017 அன்னைக்கு அது அங்கே இருந்ததுங்கய்யா. அப்புறம் நான் பார்த்தேன், சரி இது ஏதோ ஒரு புனிதமான ஒரு நாகருடைய ஒரு சட்டையாக இருக்குது, இது மக்கள் பயன்படுத்தட்டும், பார்த்தா கூட அந்த தோஷங்கள் தீரும், தொட்டு வணங்கினாலும் அந்த தோஷங்கள் தீரும், அதை நம்மளால் முடிஞ்ச அளவு பாதுகாப்பமேன்னு சொல்லி அதை போட்டிருக்குங்கய்யா. அதுதாங்கய்யா அந்த சட்டை, நாகருடைய சென்னாகத்தினுடைய சட்டை. இது கருநாகம் ஒன்று இருக்குது, அது நிறைய சட்டைகள் அங்கங்கே கலட்டுவா அப்படியே பிஞ்சு பிஞ்சு கிடக்கும். இதுதான் அந்த இடத்துல வந்து நம்ம முழுமையாக கண்டெடுத்தது, எதுக்குமே எந்த டேமேஜும் இல்லாமல் எடுத்ததுங்கய்யா. அதை கொண்டு போய் கொடுத்து ஃப்ரேம் பண்ணி இதை ஒரு இறைவனுடைய வழிபாட்டு போட்ட மாதிரி நம்ம மாட்டி வச்சு கும்பிட்றோங்க ஐயா.
இது முழுக்க கிடைச்சிருக்கிறது. நான் இப்போ தான் நானும் பாம்பு சட்டை நிறைய இடங்கள்ல பார்த்தது பிச்சு பிச்சு இருக்க மாதிரி தான் இருக்கும்.
பெரிய ஆமாம், பிச்சு பிச்சு அங்கங்கே கிடக்கும், நிறைய கிடக்கும்.
முழுமையாக ஒரு சட்டை வந்து இருந்தது.
இந்த இடத்துல தாங்க ஐயா இந்த பாம்பு சட்டை ஃபுல்லாகவே எனக்கு அன்னைக்கு அந்த 2017 அன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு சன்னதி திறக்கும் போது உள்ளே இருந்துச்சு. அதை அப்படியே எடுத்து அப்படியே ஃப்ரேம் பண்ணி வழிபாடு பண்ணுறாங்க ஐயா. நிறைய பேர் அதை பார்த்து வழிபாடு எல்லாரும் பார்த்து அதையும் பார்த்து தரிசனம் பண்ணுறாங்க.
இப்போ மக்கள் பார்க்க வர்றவங்க இதையும் பார்த்துட்டு
பரவாயில்ல, அவங்கள நேராக பார்த்த மாதிரி எங்களுக்கு இருக்குது, பார்த்தாலே மேலாம் பிள்ளரிக்குது, ஒரு மகத்துவமாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ இதுவும் ஒரு ஆதாரம் மாதிரி வச்சுக்கலாம், இங்கே நாகர்கள் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆதாரம் கரெக்டாக இருக்கிறதுக்கு. ஆமாங்க ஐயா.
அங்கே அந்த தீபத்தில் ஒரு ஃபோட்டோ ஒன்று, இதோட
இதுங்கய்யா நம்ம சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இங்கே யாக குண்டத்தில் யாகம் வேள்வி நடத்தும் போது செல்ஃபோனில் பதிஞ்ச படங்கய்யா அது. அது வந்து கரெக்டாக பாருங்கள், உங்களுக்கு அம்பாளுடைய முகம், அம்பாளுடைய கிரீடம், அம்பாளுடைய நெஞ்சு, அம்பாள் சமணம் போட்டு உட்கார்ந்த மாதிரி நெஞ்சுக்கு நேரம் ஒரு நாகர் போகிற மாதிரி அப்படியே படம் எடுத்து நிற்கிற மாதிரி காட்சி கொடுத்தது. செல்ஃபோனில் பதிஞ்ச படம் இது. அம்பாள் நான் இந்த இடத்துல வந்து அமர்ந்த திருக்கோலமாக இருக்கேன் அப்படின்னு கருவறையில் இருக்கக்கூடிய அம்பாள் மாதிரியே அதே தோரணையில் அம்மா உட்காந்துருக்க சமணம் போட்டு உட்கார்ந்த மாதிரியே இது காட்சி கொடுத்தது. இது பெரிய ஒரு நாங்கள் அம்மா இங்கே இருக்கிறான்னு நம்பிக்கிறதுக்கான ஒரு விஷயங்கய்யா. எனக்கு கூட ஒரு நேரத்துகளில் மனசு துவண்டு இருக்கிற நேரங்களில் கூட என்ன பண்ணுறதுன்னு நினைப்பேன். அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது சரி அம்பாள் சச்சுரமாக அங்கே இருக்காங்க, நமக்கு அப்புறம் என்ன, காலங்கள் மாறும், நாட்கள் மாறும், ஒரு நாள் விடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சேவைகளை தொடர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்கோங்க ஐயா. அம்பாள் இருக்கிறதுக்கு சான்றான ஒரு விஷயம் அந்த ஒரு விஷயங்க ஐயா.
இந்த ஒரு படத்தையும் வந்து நீங்கள் ஞாபகார்த்தமாக இங்கே வச்சுருக்கீங்க.
படத்தையும் கட்டாயமாக அம்மாவுடைய ஒரு சித்துல இது ஒரு சித்து அம்மா காட்டின ஒரு விஷயங்க ஐயா.
சரிங்க. இப்போ நான் வெளியே வரும்போது ஒரு வராகி சிலை ஒன்று பார்த்தேன். இந்த சிலை பார்க்கும்போதுமே வந்து கொஞ்சம் ரொம்ப பழமையான சிலை அப்படிங்கிற மாதிரி, இது கோயில் ஆரம்பித்த புதுசில் இது நிறுவப்பட்ட சிலைங்க.
ஆமாங்க, இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அதாவது எப்படின்னா, அம்பாள் வந்து ஆதிசக்தியாக மேலே இருந்து வந்தாலும் இந்த இடத்த சூஸ் பண்ணும்போது தேர்வு பண்ணியிருந்தாங்கல்ல, அப்போ தேர்வு பண்ணும்போது அந்த காக்கபூச்சண்டர் ஐயா கைக்கு போகையில் அவர் என்ன செய்கிறாருன்னா, இப்போ இந்த நிறைய ஆதீனங்கள்லாம் இருக்குல்ல, மதுரை ஆதீனம், திருப்பனந்தாள் ஆதீனம், இப்படி நிறைய ஆதீனங்கள் இருக்குது. அந்த மாதிரி இது வந்து காகபுஜண்டர் ஐயா நானே ஆதீனமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் பொறுப்பு எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டு இது பவித்திரபுரி சமஸ்தானம்ங்கிற பேரில் அம்மாவுக்கு மாற்றிட்டு ராஜராஜேஸ்வரியாக கொண்டு வர்றாரு. அவர் காகபுஜண்டர் ஐயா கொண்டு வர்றாரு. கொண்டு வந்ததுக்கு பிறகு ராஜராஜேஸ்வரி வந்து கருவறை ஆகும்போது அவங்களுக்கு காவல் தெய்வம் வந்து சேனாதிபதி வந்து வராகி அம்மா தான். அந்த வராகி அம்மனத்தை வழிபாடு பண்ணி அவர் என்ன செஞ்சிருக்காரு, அவங்க பக்கத்தில் காவல் தெய்வமாக மாதங்கியவும் வராகியவும் வச்சுட்டார். அப்போ நாம் இந்த கோயில் பழைய கோயில் கொஞ்சம் டேமேஜ் ஆகி புது கோயில் கட்டினோம். புது கோயில் கட்டினா அது ஒரு வரலாறு இருக்குது. அப்போ அந்த கோபுர கட்டின சிற்பிகள்லாம் சேர்ந்து என்ன செஞ்சுறாங்கன்னா, எங்கள் எல்லாரும் ஒரு 10 சிற்பிகள் சேர்ந்தா நம்ம கோபுரம் கட்டுறாங்க. கட்டி முடிச்சுட்டு அவங்க வெளியேறும்போது எங்களால் ஒரு கைங்கரியம் வராஹி அம்மன் நாங்கள் எங்கள் கையினால் செஞ்சு தர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லும்போது 10 பேர் சேர்ந்து ஒரு ஒரு சேலஞ்சில் ஒரு ஒரு சிலை செய்யணுங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் இருக்கும். ஆனால் இந்த சிலையை வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா 5 மணி நேரத்தில் உருவாக்குறாங்க.
5 மணி நேரத்தில் உருவாக்க.
5 மணி நேரத்தில் 10 பேர் சேர்ந்து இதை நாங்கள் உருவாக்கியே தீர்வோம் அப்படின்னு சொல்லி அதை உருவாக்கி கொடுத்தது சிற்பிகள் சேர்ந்து உருவாக்கி கொடுத்தது தான். ஏன் அம்பாளுக்கு எதிர்பக்கம் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பக்தர்களுடைய பிரச்சனைகளை கோளாறுகளை அம்மா அங்கேருந்து தன்னுடைய கண் அசைவிலேயே இவங்களுக்கு உணர்த்துறதுக்காக அது எதிரில் நாங்கள் வச்சு அதை வழிபாடு பண்ணுறோம். அப்படி உருவாகினது தான் இந்த வராஹி அம்மன். இன்னொரு உள்ள ஒரு உற்சவமூர்த்தி இருக்காங்க, ஐம்பொன்னால் ஆனது, அவங்களுக்கு ஒரு வரலாறு இருக்குது. வாசலில் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க 3 வராகியாக இருக்காங்க.
இப்போது அந்த வராகி பார்த்தோம் நம்ம, அது வந்து 5 மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
ஆமாம்,
இப்போ இந்த வராகிக்கான அந்த மாதிரி ஒரு வரலாறு என்ன, இது உருவான வரலாறு
இந்த வராகிங்கய்யா இப்போ நான் சொன்னேன் இல்லைங்கய்யா உங்களுக்கு, அம்மாவுடைய காவல் தேவதை வராஹி அம்மன், ராஜராஜேஸ்வரி அம்மா இருக்கிறனால சேனாதிபதியாக இருக்காங்க அப்படின்னு. அப்போ அவங்கள வழிபாடு பண்ணணும்னு சொல்லி அவங்கெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடியே இது வந்து நான் களிமண்ணில் என்னுடைய கையால் செய்யப்பட்டதுங்கய்யா.
நீங்கள் செஞ்சது?
என்னுடைய கை, நான் சிற்பியெல்லாம் இல்லை. நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட ஏற்கனவே, நான் வந்து ஸ்கூலில் வேலை பார்த்தேன், போலீஸ் ஆகணும்னு பிரியமாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி. எனக்கு சிற்பியத்தை பற்றி ஒன்றும் தெரியாது. இருந்தாலும் அம்மா வந்து எப்படின்னா ஒரு ஒல்லி ரூபமாக, ஒரு பெண் தெய்வமாக ஆடையே இல்லாமல் வராகி ரூபத்தில் என்னை நடமாடி போனதை நான் பார்த்தேன், கண்ணால் பார்த்துட்டேன். அப்போ பார்த்ததுக்கு பிறகு அந்த முகம் மட்டும் எனக்கு அப்படின்னு நினைவுல இருந்துச்சு.
ஆஹா பரவாயில்ல, இந்த முகம் எப்படியே நிற்கிதுன்னு எனக்கு கண்ணுக்குள்ளே இருந்துச்சு. அதை களிமண்ணால் என்னால் அப்படியே அதை உருவகப்படுத்த முடிஞ்சிச்சு. அந்த முகம் தாங்கய்யா இது. அதில் அப்படியே மேலே மட்டும் ஒரு வர்ணத்தை பூசிட்டு அதை வந்து அம்மாவுடைய காவலுக்கு நாங்கள் வாசலில் வச்சுருக்கோம்.
இது ஏன் வாசலில் நடுவில் வச்சுருக்கிறது?
வராஹி அம்மா வந்து எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கிறவருங்க. அப்போ நீங்கள் ஒரு மனிதர்களுடைய உடம்புல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பேய் பிசாசு கோளாறு, பில்லி சூனிய கோளாறு, நிறைய கண்ணீர நாவியர்கள், நிறைய கோளாறுகள் இருக்கும். அப்படி இந்த கோளாறுகளோட அம்பாள்கிட்ட போகும்போது நம்ம நேரடியாக வந்து நேருக்கு நேர் பார்க்கையிலேயே தன்னுடைய பார்வையாலேயே அதெல்லாம் எடுத்துடுறாங்க. ஏன்னா கிட்டத்தில் வரும்போதே நிறைய பேருக்கு உள்ள பேய் பிசாசு கோளாறு இருந்துச்சுன்னா அங்கே மயங்கி விழுந்துடுறாங்க. அவங்க உடம்புல ஏதாவது ஆடுற மாதிரி முனி கோளாறு ஏதாவது இருந்துச்சுன்னா ஆடிடுறாங்க. அப்போ அம்பாள் தன்னுடைய பார்வையினாலேயே அதெல்லாம் எடுக்கிறதுனால அவங்க வாசல்லையே நாங்கள் அவங்கள்ட்ட பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கோம். அவங்கள பார்த்துட்டு தான் உள்ளே போகிற மாதிரி
இவங்களுக்கான சிறப்பு பூஜைகளும் இருக்கு.
சிறப்பு பூஜைகள் நடக்கும். அபிஷேகங்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளே உற்சவமூர்த்தியாக நடக்குது.
இந்த வராகி அம்மனோட இதுக்கு ஒரு வரலாறு, சிறப்பு வரலாறு தான்.
ஆமாங்க, அந்த 3 வரலாறு சொல்லியிருந்தேன், வராஹி அம்மன் 3 ரூபமாக இருக்காங்க அப்படின்னு. அப்போ இது இந்த வராஹி அம்மன் எப்படி உருவாகுனாங்க அப்படின்னா, இது முழுக்க முழுக்க ஐம்பொன்னால் ஆனதுங்க ஐயா.
ம்.
ஐம்பொன்னால் ஆனதுன்னா, ஒரு அம்மா வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை அருள்வாக்கில் சாமி கும்பிட வந்தப்போ, நீ வந்து எனக்கு வராஹி அம்மன் ஐம்பொன்னால் நீ செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம கோயிலில் ஒரு தொண்டராக இருக்காங்க. அவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க அதுக்கு சரிங்கய்யா அப்படின்னு சம்மதிச்சிட்டாங்க. அப்போது இதை வாங்க போகணும்னா ஏற்கனவே இது செஞ்சு 3 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இன்ன இடத்துல இருக்குன்னு இடம்லாம் சொல்லலை. ஆனால் அவங்க சொன்னது வந்து கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா நீ போகும்போது மகாமக குளத்தில் தீர்த்தம் ஆடித்தான் நீ அங்கே போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி என்னையும் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நானுங்க 2 பேர் தான் போகிறோம்.
ம்.
மகாமக குளத்தில் தீர்த்தம் ஆடிட்டு அப்போ அந்த சுவாமி மலை பக்கத்தில் கும்பகோணத்துக்கு போய் பார்க்கும்போது அங்கே சொல்லிட்டாங்க, சுவாமி மலையில தான் தயாரிப்புகள்லாம் இருக்குது, நீங்கள் அங்கே போனால் தான் தெரியும் அப்படின்னா.
ம்.
அப்போ போகிறோம், ஒரு 10-20 இடத்துக்கு மேலே எங்களை கொண்டு போய் காட்டுறாங்க. எங்கேயுமே அம்மா சொன்ன முறையில் அந்த கைகள் அந்த உடம்புகளோட சிலைகள் கிடைக்கல. என்னக்கா அப்போ நான் கேட்குறேன் அவங்ககிட்ட, இந்த மாதிரி சொன்னீங்களே, அம்மா சொல்லியிருக்காங்க கிடைக்கும்னு சொல்லியிருக்கீங்களே, இந்த மாதிரி நம்மளை அலைய விடுதே எப்படி எப்படி? இல்லைம்மா, அம்மா சொன்னால் கட்டாயம் அது கிடைக்கும், இருக்கும், வாங்க கட்டாயம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி ஃபுல்லாகவே நாங்களும் எவ்வளவோ இடத்துல தேடுறோம். ஒரு தனி நபர் ஒரு பையன் வந்து பைக்கிலே கூட்டிகிட்டு போய் அந்த சுவாமி மலையை சுற்றி தயார் பண்ணுற கடையை ஃபுல்லாகவே காட்டிட்டாப்புல. எங்கேயுமே கிடைக்கல. நான் எனக்கு மனசு தோண்டு போச்சு. இருந்தாலும் அவங்க தோழலை, அவங்க அம்மா சொன்னது நடக்கும், எங்களுக்கு நடந்திருக்கு, இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, எங்கேயோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க.
ம்.
அப்போ கடைசியில் போய்கிட்டு இருக்கும்போது கும்பகோணத்தில் ஒரு சின்ன கடை இருக்குது, இதை போய் பார்த்துட்டு போவோம்னு அவங்க கூப்பிடுறாங்க. சரி வாங்க, கடைசி முயற்சி, இதுக்கு மேலே என்னால் வர முடியாது, அலைய முடியாது, கடைசி முயற்சி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
அப்போ உள்ளுக்குள்ளே போகும்போது அங்கேயே கொண்டு போய் வராஹி அம்மன் சிலை இருக்கான்னு கேட்குறோம். அப்போ அவங்க 2-3 சிலை காட்டுறாங்க. இதெல்லாம் இல்லை அம்மா இருக்குல்லன்னு சொல்லுச்சு. அப்போ இது இல்லை அப்படின்னு சொல்லும்போது சொல்லிட்டு பார்த்துட்டு இது நமக்கு அம்மா சொன்ன அங்கங்கள் அடையாளங்களோட இது இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில் வர்றோம். வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் வேகமாக வந்து இங்கே வாங்க கூட்டிகிட்டு போயிடறான். கீழே எல்லாம் கடை விட்டு மேலே மாடியில் கூட்டிகிட்டு போய் ஒரு வெள்ளை துணி போட்டு மூடி இருக்கு, அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்த்தோன்னே எனக்கே கொஞ்சம் இதாகிடுச்சு. இவ்வளோ நேரம் ஒரு நாள் ஃபுல்லாக நம்மளை சுற்ற விட்டாலும் கரெக்டாக அம்மா அங்கங்கள் சொன்ன அடையாளங்களோட இந்த வராஹி அம்மன் இருக்கே அப்படின்னு சொன்னால், அப்போ அந்த கடைக்காரர் வர்றார்.
இந்த அடையாளங்கள் எல்லாமே வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க.
எல்லாமே அம்மா சொன்னதான், இத்தனை கைகளோட இன்ன சின்முத்திரையோட இந்த மாதிரி இருப்பாங்க பிறையெல்லாம் வச்சு அப்படின்னு சொன்னதோட இருக்க நிறைய வரைகள் இருக்குது, இதே மாதிரி இருக்குது.
ம்.
ஆனாலும் வந்து அந்த ஒரு பொலிவா இல்லை, இந்த ஒரு பொலிவா இல்லை. இதை பார்த்த உடனே எங்களுக்கு இதுதான் அம்மா சொன்னதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த கடைக்காரர் ஓனர் வந்துட்டார். ஏம்மா இது ஒரு நாங்கள் செஞ்ச 3 வருஷம் ஆச்சுமா, 3 வருஷத்துக்கு முன்னாடியே இது வந்து ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு எனக்கு அறிவுரை சொல்லித்தாம்மா நான் செஞ்சேன். அதுக்கு பிறகு சொன்னவங்க வருவாங்கன்னு சொன்னதுனால இதை நான் வெள்ளை துணி போட்டே மூடி வச்சிருந்தேம்மா அப்படின்னு அவர் சொல்லிட்டார், அந்த கடைக்காரே சொல்லிட்டார். அதுக்கு பிறகுதான் பார்த்தோம், சரி அப்போ இதை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளோன்னு கேட்கும்போது 1 லட்சத்தி கொஞ்சம் ரூபா சொன்னாங்க. அதோட அவங்க அதை சரி பண்ணி கொடுத்து அதை எடுத்து கொடுத்துட்டு விட்டாங்க. அப்படி வந்ததான் இந்த வராஹி அம்மன்.
அது கையில் ஒரு பிரம்பு வச்சிருக்க மாதிரி தெரியுது.
அந்த பிரம்பு வந்து அம்பாளுடைய ஆயுதங்களில் வந்து ஏர்கலப்பை முக்கியமானது.
ம்.
வாராகிங்கிறது வந்து சங்கு சக்கரத்தை வச்சுக்கிருப்பாங்க, வாளு கேடயம் வச்சுருப்பாங்க. ஒரு கையில் பிரம்பும் ஒரு கையில் வந்து ஏர்கலப்பை உழுகுறவங்க. எவ்வளோதான் வராஹி அம்மன் பாருங்களேன், பூமியை அடி பிளந்து எடுத்து உள்ளேருந்து வர்றதுதான் வராஹி அம்மன். பூமியை காத்தவங்க தானே.
ம்.
பூமியை வந்து தன்னுடைய அந்த 2 கொம்புக்கு இடையில பூமியை காக்கிறதுக்காக வந்த வராக அவதாரத்தில் வந்து வராகி சக்தி அது. அப்போ அந்த பிரம்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கருங்காலி பிரம்பு. கருங்காலி பிரம்புங்கிறது அந்த பிரம்பால் நம்ம தலையில் வச்சுட்டோம்னாலே நம்ம உடம்புல என்ன இருந்தாலும் அந்த எல்லாரும் பாருங்கள், இப்போ ஃபுல்லாகவே ஒரு பேச மாதிரி போடுறாங்க பாருங்கள், கருங்காலி மாலைன்னு சொல்லி.
ம்.
அதில் உருவாகின பிரம்பு தான் அது. நம்ம தலையிலேயே உடம்புல எங்கே பட்டாலும் சரி, உடம்புல துஷ்ட சக்தி எது இருந்தாலும் வெளியேறிடும். அது வந்து அம்பாள் கையில் உள்ளது. அதை நாங்கள் பிரம்பாவே செஞ்சு ஆயுதமாக வர்ற மக்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த பிரம்பு நாங்கள் பயன்படுத்திட்டு வரோம்.
இந்த பிரம்பு பயன்படுது.
இந்த வராஹியம்மன் வந்து ராஜராஜ சோழன் காலத்திலேயே 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் அம்மாவுடைய தொடர்பு காலங்கள் சொன்னேன் இல்லைங்க, அந்த கோயில் அழிந்து 1500 ஆண்டுகள் ஆச்சு.
ம். ம்.
அதுக்கு பிறகு தான் உருவாகியிருக்கு. நம்மளுடைய காலத்தில் இப்போ நம்ம உருவாக்கி கொண்டு வந்திருக்கோம். அப்போ ராஜராஜ சோழன் காலத்திலே வராகி அம்மனை வழிபாடு பண்ணிட்டு தான் பிரகதீஸ்வரர் பெருவுடையாரையே ராஜராஜ சோழன் வழிபாட போயிருக்கார். அப்படி அந்த ஸ்தலத்தில் வந்து அந்த காலகட்டங்கள்லேயே வராகி அம்மன் ஒரு ஃபேமஸாக வந்திருக்காங்க. அம்பாளுடைய வடிவங்கள், தெய்வ வடிவங்கள் பல உருவங்கள் இருந்தாலும் இந்த வராகி அம்மனுக்குன்னு ஒரு சிறப்பு. இப்போ இந்த கலியுக காலகட்டங்களில் நிறைய இடங்கள்ல
சமீபத்தில் நிறைய பேர் வந்து வராகி அம்மனோட மிக ரொம்ப பயபக்தியாக கும்பிட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
வராகி அம்மன் வழிபாடு பண்ணுறாங்க, பயபக்தியாக கும்பிடுறாங்க. அவங்களுக்கு உரிய பிரசாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா கிழங்கு வகையில் வைப்போம். சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு, அந்த மாதிரி கிழங்கு வகைகள் வைக்கிறது. மஞ்சள், விரலி மஞ்சளால் மாலை போட்டு மஞ்சள் அபிஷேகம் பண்ணுவோம்.
இன்னும் அந்த பஞ்சமி பூஜைகள்லாம் நாங்கள் ஒன்றும் பண்ணல. அந்த ஞாயிற்றுக்கிழமை பூஜைகள் பண்ணும்போது யாராவது பிரார்த்தனைக்குன்னு வந்தாங்கன்னா அந்த மாதிரியான அதை பயன்பாடு பண்ணுறோம். வராஹி அம்மன் வந்து ஆதி காலத்தில் இருந்து அந்த சப்த கன்னிகள் சொன்னோம்ல 7 பேர், 7 பேரில் 5வதாக இருக்கிறது வராஹி அம்மன் தான். அப்போ மேலோகத்துல இருந்து வரும்போதே இவர்கள் வந்தவங்க தான். இப்போ தனி சன்னதிகளாக ஒவ்வொரு ஆலயங்களையும் ராஜராஜ சோழன் கட்டினதுக்கு பிறகு தான் எல்லா இடங்களையும் தனியாக ஒரு வழிபாடு பண்ணுறாங்க. முதல்ல சப்தகன்னிகளோடு சேர்ந்து வழிபாடு நடந்துச்சு. ராஜராஜ சோழன் எப்போ பிரித்து அவரை தனியாக வராஹி அம்மனை வச்சு வழிபாடு பண்ணி ஏதாவது ஒரு போருக்கு போனாலும் சரி, ஒரு முக்கியமான ஒரு சந்திக்க போனாலும் சரி, வராஹி வழிபாடு பண்ணிட்டு தான் அவர் சந்திக்க போயிருக்காரு. போய் தான் நிறையா கோட்டைகளை அவர் பிடிச்சி வழிபாடு பண்ணி பேரும்புகளோடு அவர் வாழ்ந்திருக்கிறாரு. அதுக்காக அந்த வராஹி அம்மனை வழிபாடு பண்ணியிருக்காரு. அந்த வராஹி அம்மனுக்கு மிளகாய் யாகம் பண்ணுவோம். அமாவாசை தோறும் மிளகாய் வச்சு நாங்கள் யாகம் பண்ணி பூஜை பண்ணி, இப்போ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கன்னா மிளகாயெல்லாம் கொண்டு வந்து ஒரு பூஜை வராஹி வேள்வின்னு ஒன்று பண்ணி அதில் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்குது அம்மா. அந்த மாதிரி தான் அந்த வராஹி வழிபாடு உருவாகிறதுங்க ஐயா.
சிறப்பான அபிஷேகங்கள் ஏதாவது இருக்குங்க?
சிறப்பான அபிஷேகம் மஞ்சள் அபிஷேகம் தான். மஞ்சள் அபிஷேகம், பழங்கள், மாதுளை அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் மாதுளை பழங்களால் அபிஷேகம் பண்ணுவோம். மாதுளையவே நைவேத்தியம் பண்ணுவோம். அதுதான் வராஹி அம்மனுடைய வழிபாடுங்கய்யா. ஆமாம், நம்மளுடைய அம்மாவும் சேனாதிபதியாக இருக்காங்க ராஜராஜேஸ்வரிக்கு
அது அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா வள்ளி தெய்வானையோட முருகன் வந்திருக்காரு.
இருக்கார்.
இந்த சிலையும் வந்து அது கூட வாங்கிட்டு வந்ததா இல்லை இது தனி?
ஆயமன் இதுக்குங்க, இதுக்கு ஒரு வரலாறு இருக்குங்கய்யா. இப்போ நான் சொன்னல ஆதிகோடி பீடத்தில் 4 குரு இருக்காங்கன்னு. நம்ம ஏற்கனவே இந்த சிவன் பீடத்தில் பார்த்தோம். அது வந்து பரமகுரு, ஆதிகுரு காக்கபுச்சண்டர், மூலகுரு முருகப்பெருமான், பவித்திர குருவாக அடியேனும். 4 குருக்கள் வரும்போது இவர் வந்து ஒரு குரு, இந்த பீடத்தினுடைய குருவாக இருக்கிறாரு. குருவாக இருக்கிறாருங்கிறது முருகப்பெருமானை மட்டும்தான் நாங்கள் வந்து குமர சுப்பிரமணிய சுவாமின்னு வச்சுருந்தோம். அப்போ இது வந்து பக்கத்தில் ஒரு அண்ணாமலை கடைன்னு ஒரு ஹோட்டல் இருக்குது.
ம்.
அவங்களுக்கிட்ட போய் கனவுல சொல்லி நான் தனியாக இருக்கேன், எனக்கு 2 மனைவிகளோட எனக்கு வேணும், முருகன் மட்டும்தான் இருந்தார்.
ஓ, முதல் வச்சிருந்தது முருகர் சிலை மட்டும்தான்.
அவங்கக்கிட்ட போய் சொல்லி தான் அவங்க ஏற்பாடில் தான் அந்த வள்ளி தெய்வானையை வாங்கிட்டு வந்து வச்சு அதை நாங்கள் சிறப்பாக இப்போ பூஜை, விசாகம், அவங்களுக்குரிய தைப்பூசம், அந்த நாட்களில் அவங்களுக்கு எல்லாம் அபிஷேகம் பண்ணி நாங்கள் வழிபாடு பண்ணுறோங்க ஐயா. இங்கே இருக்கிறது பூராவே பார்க்குறதுக்கு சிலா ரூபங்களாக இருந்தாலும் உயிரோட்டங்கள் அதில் நிறையா இருக்குங்க. நாங்கள் உணர்ந்துருக்குறோம். அது வந்து இங்கே தச்சுரமாக இருக்காங்க. அவருடைய நான் ஆதிகோடி பீடத்தினுடைய அவர் ஒரு குரு, ஒரு முருகப்பெருமானு மூல குரு. 4 குருமார்களில் அவர் ஒரு குரு இருக்காங்க.
வராகி பற்றி பேசும்போதே நான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஏன்னா இப்போது நிறைய பேர் வந்து ரொம்ப பக்தியாக அந்த வராகி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த கோயிலே வந்து இருந்துகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த 3 வராகி அம்மன்களோட சிலைகள் இருக்கு இல்லையா, இதில் எந்த வராகி அம்மன் சிலைகிட்ட வந்து ரொம்ப ஒரு உயிரோட்டத்தை வந்து நீங்கள் உணர்ந்தீங்க அப்படிங்கிற மாதிரி
உயிரோட்டம் அப்படிங்கிறாங்கய்யா. இப்போ அது மக்கள் அவர்கள் ஸ்தபதிகளுடைய ஒரு அபிப்பிராயத்துக்கு அதை பண்ணி கொடுத்தாங்க. அது நம்ம கைகளால் செஞ்சது. இது வந்து அம்மா சொல்லியே இந்த மாதிரி செஞ்சு இதில் ஒரு அற்புதங்கள் இருக்குது. அபிஷேகம் ஃபுல்லாகவே நாங்கள் இங்கே பண்ணுறோம், பூஜைகள்லாம் பண்ணுறோம். உயிரோட்டங்கிறது நாங்கள் இங்கே நல்லா பார்க்குறோங்க ஐயா.
இந்த சிலைகள் நல்லா பார்க்குறீங்க.
வராகி அம்மன்ட்டா இருக்குங்க ஐயா. ஆமாம், அது நம்ம தச்சுரமாக தெரியுது. ஏன்னு கேளுங்களேன், அர்ச்சனை பண்ணும்போது பூ விழுந்தாலும் அந்த கையில் அம்மா பூவை பிடிச்ச மாதிரி பிடிச்சிக்குவாங்க. அது ஒரு குழந்தை மாதிரியே இங்கே எங்களுக்கு நிறைய விஷயங்களை கண்ணால் காட்டியிருக்காங்க. நாங்கள் உணர்ந்துருக்கிறோம் அந்த வராகி அம்மா கிட்ட. அது நல்லா தெரியுது.
இப்போ அடுத்து
அடுத்து நம்ம கருவறை அம்மாவை பார்ப்போம்.